ஹலோ டியர்ஸ், தொடர் வகைகள் பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று, எட்டாம் வகுப்பு இயல் ரெண்டு. ஓகேவா? ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து எயிட் ஸ்டாண்டர்ட் பார்த்தலாம். செய்தி தொடர்னா என்னது? ஒரு செய்தியை தெளிவாக கூறும் தொடர் செய்தி தொடர். கரிகாலன் கல்லணையை கட்டினான். செய்தி தொடரில் புல் ஸ்டாப் வரும். புல் ஸ்டாப் வந்தாலே அது வந்து செய்தி செய்தி தொடர் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வினா தொடர். வினா தொடர்னா ஏன், எங்கே, எதற்கு கொஷின் கேட்குற மாதிரி இருக்கும். ஒருவரிடம் ஒன்றை வினவுவதாக அமையும் தொடர் வினா தொடர். ஓகேவா? சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார்? அவங்க கிட்ட இருந்து நம்ம ஆன்சர் வாங்கணும். சரியா? சிலப்பதிகாரத்தை யார் இயற்றினாங்க? இளங்கோவடிகள். ஓகேவா? ஸோ ஒரு ஆன்சரை நம்ம கேட்கறதுக்காக கொஷினாக அவங்க கிட்ட கேட்கறது வினா தொடர். விழைவு தொடர்னா ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் ஆகிய பொருட்களில் வரும் தொடர் விழைவு தொடர். இது பாருங்க, இளமையில் கல், சின்ன வயசுலேயே படி, அப்போ ஏவல் அது. ஓகேவா? கட்டளை மாதிரி அது. அடுத்தது உன் திருக்குறள் நூலை தருக, நமக்கு வேணும் கேட்கணும், அப்போ வேண்டுதல். உழவு தொழில் வாழ்க, வாழ்த்துறாங்க. ஓகேவா? கல்லாமை ஒழிக, கல்லாமைலாம் படிக்காமல் இருக்கக்கூடாது, படி படிக்காமல் இருந்து இருக்கிறதெல்லாம் ஒழிஞ்சு போகணும் அப்படின்றாங்க. அப்போ அது வைதல். ஸோ இந்த ஏவல், வேண்டுதல், வாழ்த்துதல், வைதல் வந்து விழைவு தொடரில் வரும். நெக்ஸ்ட் உணர்ச்சி தொடர். உணர்ச்சி என்னது? உவகை, அழுகை, அவலம், அச்சம், வியப்பு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லலாம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் தொடர். சரியா? அடடா, ஆ, ஆஹா, ஓஹோ, ஐயோ அந்த மாதிரி சொல்லும்போது அதெல்லாம் உணர்ச்சி வாக்கியம். அடடா என் தங்கை பரிசு பெற்றாள். ஓகேவா? உவகை. ஆ புலி வருது, அச்சம். பழந்தமிழ் இலக்கியங்கள் பல அழிந்து விட்டனவே, ரொம்ப கவலையாக சொல்றாங்க, அழிந்து விட்டுச்சே, அழிந்து விட்டனவே. ஸோ அவலம். ஆ மலையின் உயரம் தான் என்ன, எவ்வளோ பெரிய மலை. ஸோ ஆ அதெல்லாம் வந்து வியப்பு, ஆச்சரியம். ஓகேவா? நெக்ஸ்ட் டென்த் ஸ்டாண்டர்ட் செய்தி தொடர். செய்தி தொடர் என்னது? ஒரு செ ஒரு கருத்தை செய்தியாக தெரிவிப்பது செய்தி தொடர். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். வினா தொடர் கொஸ்டின் கேட்கலாம் இருக்கே, கேள்விக்குறி வந்தால் அது வினா தொடர். ஓகேவா? என்னென்ன, ஏன், எங்கே, எதற்கு, எப்படி, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் வந்துச்சுன்னா அது என்னது? வினா தொடர். வினா தொடருக்கு கொஸ்டின் மார்க் வரணும். உணர்ச்சி தொடர், ஆஹா, அடடா, ஐயோ அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா அது வந்து உணர்ச்சி தொடர். ஓகேவா? அதுக்கப்புறம் கட்டளை தொடர். ஒருத்தவங்களை வந்து ஏவ ஏவுறது, பார்த்து போ, கவனமாக படி. ஓகேவா? ஒரு செயல் அல்லது சில செயல்களை பின்று பின்பற்றும்படி ஆணையிட்டு கூறுவது கட்டளை தொடர். ஓகேவா? இளமையில் கல் கட்டளை. சரியா? தனிநிலை தொடர்னா அழகன் பாடம் எழுதுகிறான். இது வந்து என்னது? எழுவாய். மா, பலா, வாழை இது மூணுமே எழுவாய் ஆகியன முக்கணிகள். இப்போ அழகன்ன்றது இந்த வா இந்த சென்டென்ஸ்ல இந்த தொடர்ல எழுவாய், மா, பலா, வாழை என்பது இந்த தொடர்ல எழுவாய். ஸோ ஒரு எழுவாய் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். ஒரே ஒரு பயனிலை எழுதுகிறான்ற ஒரு பயனிலையை கொண்டு முடியுது. இங்கே மா, பலா, வாழை என்ற மூன்று எழுவாய்கள் முக்கணிகள் என்ற பயனிலையை கொண்டு முடிகிறது. அப்போ இது வந்து என்னதுன்னா தனிநிலை தொடர். ஒரு எழுவாய் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுவாய்கள் ஒரு பயனிலையை கொண்டு முடிவது தனிநிலை தொடர். ஓகேவா? தொடர்நிலை தொடர் வந்து கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால், அதனால் அந்த மாதிரிலாம், ஏனெனில் இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா அது வந்து தொடர்ந்து, அதனால் வந்தால் மோஸ்ட்லி நீங்கள் வந்து தொடர்நிலை தொடர்ந்து தான் வரும். கார்மேகம் கடுமையாக உழைத்தார், அதனால் வாழ்வில் உயர்ந்தார். நேற்று மழை பெய்தது, அதனால் ஏரி குழம்புகள் நிரம்பின. தொடர்ந்து ஒரு செயல் முடியாமல் அதுக்கப்புறம் ஒரு வேர்டை போட்டு திரும்ப ஒரு நம்ம திரும்ப பேசும்போது சொற்றொடர் வரும்போது அது வந்து தொடர்நிலை தொடர். ஒரு எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிவது தொடர்நிலை தொடர். ஓகேவா? இது பாருங்க, அதனால், ஆகையால், ஏனெனில் முதலிய இணைப்புச் சொற்களை பெற்று வரும். இந்த இடத்துல வந்து ஏனெனில், அதனால், ஆகையால் இந்த மாதிரி எழுத்துக்கள் வந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு பயனிலையை கொண்டு வருவது தொடர்நிலை தொடர். ஓகேவா? கலவை தொடர். நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை.
இங்க பாருங்க, நேற்று புயல் வீசியதால் பள்ளிக்கு விடுமுறை. இங்க அதனால் வந்தது, தொடர்ந்து அதை அதனால் ஏனே அதை வச்சு தொடர்ந்து பேசின்னு இருக்கோம். இங்க வீசியதால் கமா பள்ளிக்கு விடுமுறை. ஒரு தனி சொற்றொடர் ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். இங்க பாருங்க, முருகன் இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள் பெற்றான். ஒரு தனி சொற்றொடர் முருகன் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்கள், இரவும் பகலும் அயராது படித்ததால் கூடுதல் மதிப்பெண்கள். அப்போ ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட துணை தொடர்களுடன் கலந்து வருவது கலவை தொடர். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் செய்வினை தொடர். குடியரசுத் தலைவர் உலக தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். இதுல பாருங்க, குடியரசுத் தலைவர் தான் எழுவாய். செய்யப்படும் பொருள் என்னது? உலக தமிழ் மாநாடு தான் செய்யப்படும் பொருள். பயனிலை தொடங்கி வைக்கிறது பயனிலை. எழுவாய் எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். சரியா? எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர் என்னது? செய்வினை தொடர். இது வந்து ஐ என்ற உருபு வெளிப்பட்டும் வரும், சில சமயங்கள்ல மறைந்தும் வரும். குடியரசுத் தலைவர் உலக மாநாட்டை ஐ வருதா? ஐ வந்து ஐ என்னும் உருபு வெளிப்படையாகவும் வரும், சில சமயங்களில் மறைந்தும் வரும். அதாவது எழுவாய் செய்யும் வினையை கொண்டு முடியும் தொடர். ஓகே, இந்த எழுவாய் வந்து என்ன வினையை செய்து தொடங்கி வைக்கிறது, அது தொடங்கி வைக்கிறது தமிழ் செய்யப்படும் பொருள். அப்போ செயலை கொண்டு சாரி வினையை கொண்டு முடியும் தொடர் செய்வினை தொடர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, செய்யப்பாட்டு வினை தொடர். இதுல பாருங்க, உலக தமிழ்நாடு தான் எனது செய்யப்படும் பொருள். குடியரசுத் தலைவரால் தொடங்கி வைக்கப்பட்டது, வைக்க பெற்றது. தலைவரால் ஆள் விகுதி வந்து மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போ ஃபர்ஸ்ட்ல என்ன வருது? செய்யப்படும் பொருள், அடுத்தது எழுவாய், அடுத்தது பயனிலை. ஓகேவா? இதுல வந்து பெற்றது, பட்டது, பெரு பெரு பெற்றது, படு பட்டது, இந்த துணை வினைகளுள் ஒன்று வரும். இந்த துணை வினைகள் ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா அது வந்து செய்யப்பாட்டு வினைத்தொடர். ஓகேவா? இதுல வந்து செய்வினைனா ஃபர்ஸ்ட் எழுவாய் வரணும், செய்யப்படும் பொருள் வரணும், பயனிலை வரணும். செய்யப்பாட்டு வினை தொடர்ல ஃபர்ஸ்ட் செய்யப்படும் பொருள் வரணும், அப்புறம் எழுவாய் வரணும், அதுக்கப்புறம் பயனிலை வரணும். அதே மாதிரி பயனிலை முடியும் போது படு, பட்டது, பெரு, பெற்றதுன்ட்டு முடியணும். ஓகேவா? அடுத்தது தன்வினை தொடர். தன்வினை தொடர்னா தன்னை தானே ஒரு செயலை செய்வது தன்வினை தொடர். பாத்திமா திருக்குறள் கற்றாள். பாத்திமா திருக்குறள் அவளுக்கு அவளே வந்து திருக்குறள் படிச்சுக்கிட்டா, அவ்வளவுதான். அது வந்து தன்வினை தொடர். எழுவாய் ஒரு செயலை தானே செய்வதால் இது தன்வினை தொடர். பிறவினை தொடர்னா எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்விப்பது. பாத்திமா திருக்குறள் கற்பித்தாள், அவ வந்து மத்தவங்களுக்கு கற்பிக்கிறா, அப்போ அது பிறவினை. பிறரை கொண்டு ஒரு செயல் நடக்கிறதுனால அது வந்து பிறவினை. ஓகேவா? எழுவாய் அச்செயலை பிறரை கொண்டு செய்விப்பதனால் அது பிறவினை. நேர்கூற்று. நேர்கூற்றுனா நம்ம நேரடியா பேசுறது தான் நேர்கூற்று. ஓகேவா? இதுல வந்து மேற்கோள்கள் வரும், தன்மை முன்னிலை பெயர்கள் வரும், தன்மை முன்னிலை பெயர்கள் இடம்பெறும், இங்கு இப்போது இவை என சுட்டு பெயர்களும் வரும், நேற்று இன்று நாளை என்ற கால பெயர்களும் வரும். இப்போ பாருங்க, ஆசிரியர் மாணவர்களை நாளை ஒழுக்க முறைமையில் குறள்கள் ஐந்தினை படித்து வருக. ஆசிரியர் டைரக்டா மாணவர்களுக்கு சொல்றாங்க. நேரடியா சொல்லும்போது அது நேர்கூற்று. அயற்கூற்றுனா ஒருவர் அல்லது பலரின் உரையாடல்களை அயலார் கூறுவது போல் அமைப்பது அயற்கூற்று. பொன்னியிடம் தேன்மொழி தான் மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறினார். நான் போய் சொல்றேன் இப்ப பொன்னிக்கிட்ட தேன்மொழி தான் நாளை மறு நாளை மறுநாள் மதுரைக்கு செல்வதாக கூறி அவன் என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டா. நான் வந்து பொண்ணுகிட்ட சொல்றேன், தேன்மொழி வந்து நாளை மறுநாள் அவன் மதுரைக்கு போதா என்கிட்ட சொன்னான். அப்போ ஒருத்தவங்க சொன்னதை அதை எடுத்துன்னு வந்து நான் பின்னாடி சொல்லும் போது அது அயற்கூற்று. சரியா? அயற்கூற்றுல வந்து மேற்கோள் குறிகள் வராது, தன்மை முன்னிலை பெயர்கள் வராது. சாரி தன்மை முன்னிலை பெயர்கள் படர்க்கை பெயர்களாக மாறும். ஓகேவா? சுட்டு பெயர்கள் அது இவை அங்கே என மாறும். காலப்பெயர்கள் அந்நாள் மறுநாள் என மாறும். என்று ஆக என இணைப்புச் சொற்களும் இடம்பெறும்.
ஓகேவா? நெக்ஸ்ட் உடன்பாட்டு தொடர். உடன்பாட்டுனா ஒரு செயலை நான் செய்ய ஒத்துக்கிறது, நேரடியாக செயல் அல்லது தொழில் நிகழ்வதை நேர்மறையாக உணர்த்துவது. நேரடியாக நான் உ- உடன்பட்டு ஒத்து செய்கிறேன், அதுதான். கலைச்செல்வி கட்டுரை எழுதினாள். ஓகேவா? அவ கட்டுரை எழுதினா. இப்போ இதை வந்து எழுதாம இருந்தா கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல், அப்போ அது எதிர்மறை. அவ ஒரு வேலையை செஞ்சா அது வந்து உடன்பாட்டு, இல்லை செய்யல அப்படின்னா எதிர்மறை. சரியா? இத்தொடரில் கலைச்செல்வி கட்டுரை எழுதவில்லை என செயல் நிகழாமையை கூறுவதனால் இது எதிர்மறை. ஓகேவா? பொருள் மாறா எதிர்மறை தொடர். கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரா, எழுதாமலாம் இல்லை அப்பனா அவ எழுதியிருக்கா. ஓகேவா? அதுதான் பொருள் மாறா எதிர்மறை தொடர். பொருள் மாறலை, ஏன்னா அவ எழுதுனான்றது பொருள் மாறல. அதுக்கு பதிலாக அவங்க எப்படி சொல்றாங்க? எதிர்மறையா எழுதாமல் இரால். ரெண்டு எதிர்மறை சொற்கள், இரண்டு எதிர்மறை சொற்கள் சேர்ந்து வந்தால் அது உடன்பாட்டு பொருளை தரும். எழுதாமல் இருந்து எழுதல, எழுதல அப்படின்ற அர்த்தத்தை குறிக்குது. இறால் எழுதாம இல்லை அப்படின்றதும் ஆஹ், எழுதல அப்படின்ற அர்த்தத்தை குறிக்குது. ஸோ ரெண்டு எதிர்மறை சொற்கள் ஒண்ணா சேர்ந்து வந்தா அது வந்து உடன்பாட்டு பொருளை குறிக்கும். உடன்பாட்டுனா அப்ப எழுதியிருக்கான்ற உடன்பாட்டு பொருளை குறிக்கும். ஓகேவா? இங்க பாருங்க, அஹ், பொருள் மாறா எதிர்மறை தொடராக மாற்ற வேண்டுமானால் அதனை இரண்டு எதிர்மறைகளை கொண்ட தொடராக கலைச்செல்வி கட்டுரை எழுதாமல் இரால் என மாற்றுதல் வேண்டும். ஒரு பொ அஹ் ஒரு பொருள் மாறா எதிர் அவ வந்து எழுதியிருக்கா, கலைச்செல்வி கட்டுரை எழுதியிருக்கா. பொருள் மாறாம சொல்லணும்னா ரெண்டு எதிர்மறை சொற்களை போடணும். எழுதாமல் இரால் என்ற ரெண்டு எதிர்மறை சொற்களை வந்து நம்ம கொடுத்தா அது பொருள் மாறா எதிர்மறை தொடர். ஓகேவா? Thank you.